கடலூர் மாவட்டம் பாதிரிக்குப்பத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் உடனுறை தர்மராஜா திருக்கோவிலில் கடந்த பங்குனி மாதம் பதினாறாம் தேதி தீமிதி திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து தினமும் சுவாமி வீதி புறப்பாடும் திருக்கல்யாணம் மற்றும் கரக திருவிழாவும் சிறப்பாக நடந்தேறியது. இதில் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழாவானது நேற்று மாலை சக்தி கரகம் புறப்பட்டு வீதி உலாவாக ஆலயத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து மேள தாளங்கள் முழங்க விரதமிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நாளை ஞாயிற்றுக்கிழமை தெப்பல் உற்சவமும் அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை பட்டாபிஷேகமும் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே அமைந்துள்ள சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவிலின் இணை கோவிலும் திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற ஸ்தலமான சக்கராப்பள்ளி சக்கரவாகேஸ்வரர் திருக்கோவில் சப்தஸ்தான விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பல்லக்கு ஏழூர் புறப்பாடு வருகின்ற ஏப்ரல் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் நடைபெறவுள்ளது. அதனை முன்னிட்டு கொடியேற்றம் தொடங்கி மூன்றாம் நாளான இன்று தேவநாயகி அம்பாள் சமேத சக்கரவாகேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள பூத வாகனத்தில் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. கைலாய வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் கைகளில் தீப்பந்தங்களை ஏந்தியவாறு ஐயம்பேட்டையை சுற்றியுள்ள முக்கிய வீதிகளின் வழியாக சுவாமிகளை தோளில் சுமந்தவாறு மீண்டும் கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்குண்டான ஏற்பாடுகளை சிவ திரு கைலாய சிவபூத கண திருக்கூட்ட சிவனடியார்கள் செய்திருந்தனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி திரு ஆவினன்குடியில் பங்குனி உத்திர திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சேவல் மயில் படங்கள் பொறிக்கப்பட்ட கொடிக்கு பூஜை செய்யப்பட்டு காலை பதினோரு மணிக்கு மேல் கோவில் கொடிமரத்தில் கொடியேற்றம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அருள்மிகு முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை சமேதர் மற்றும் கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. பத்து நாட்கள் நடைபெறும் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் ஆறாம் நாள் திருவிழாவான வருகிற ஏப்ரல் பத்தாம் தேதியும் அதனைத் தொடர்ந்து அன்றிரவு வெள்ளி தேரோட்டம் நடைபெறும். பங்குனி உத்திர திருத்தேரோட்டம் ஏழாம் நாள் திருவிழாவான வருகிற ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றும் நடைபெறுகிறது. பதினான்காம் தேதியன்று கொடியிறக்கத்துடன் பங்குனி உத்திர திருவிழா நிறைவடைகிறது. திருவிழாவை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் கொடுமுடி காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்து பாத யாத்திரையாக வந்து பழனி ஆண்டவருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது வழக்கம். முதல் நாளான இன்று காசி, கயா, திரிவேணி சங்கமம், கொடுமுடி ஆகிய ஊர்களிலிருந்து புனித தீர்த்தங்கள் கொண்டு வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை பழனி கோவில் நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் செய்து வருகின்றது.
கொடியேற்ற நிகழ்ச்சியில் பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, அறங்காவலர் குழு மற்றும் நகர முக்கிய பிரமுகர்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் அருகில் பூண்டி தெரு அருள்மிகு ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ தில்லை மகா காளியம்மன் எழுபத்தி நான்காம் ஆண்டு விழா இக்கோவிலில் சிறப்பு. ஆண்டுதோறும் விழா நாட்களில் ஸ்ரீ தில்லை மகா காளியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு விழா நாட்களில் மட்டும் காட்சி தருவதால் மகா காளியம்மன் கோவில் கிராமவாசிகள் விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த விழா முதல் நாளான நேற்று மாலையில் குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. பெண்கள் தாங்கள் நினைத்த காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று வேண்டி குத்துவிளக்கு பூஜை சிறப்பாக வழிபட்டனர். மற்ற நாட்களில் மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் சங்கரா சதுர்த்தி பூஜை, பௌர்ணமி பூஜை என்று தெருவாசிகள், ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் பூண்டி தெருவில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ தில்லைமா காளியம்மனின் எழுபத்தி நாலாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை முதல் நாள் நிகழ்ச்சியாக குத்துவிளக்கு பூஜை மிக விமரிசையாக நடைபெற்றது.
மாரியம்மன் கோயில் பூண்டித்திரு ஸ்ரீ மாணிக்கவிநாயகர் ஆலயத்தில் தில்லைமா காளியம்மன் எழுபத்தி நாலு வருஷமாக நாங்கள் அதை எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இது சிறப்பு என்னென்னா, வருஷத்துக்கு மூணு நாள் பங்குனி மாதம் மட்டும் மூணு நாள் எடுத்து வைப்போம். தொடர்ந்து எழு எங்கள் முன்னோர்களால் எங்கள் எங்கள் மு ஆதி காலத்துலேருந்து நாங்கள் வருஷம் வருஷம் இந்த பங்குனி மாதம் மட்டும் மூணு நாள் மிக விமர்சையாக எடுத்து வைப்போம். இது தொன்று தொட்டு வர்றது. இது பக்தர்களுக்கு மூணு நாள் ரொம்ப அருள் பாலிக்கும், ரொம்ப விசேஷமாக இருக்கும். பக்தர்கள்லாம் வந்து ரொம்ப திரளாக வந்திருந்து அம்பாள் அருள் பெற்று ரொம்ப விசேஷமாக இருக்கும். வேண்டியவருக்கு வரம் கொடுக்கும், வேண்டினது நடக்கும். குழந்தை பாக்கியம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ஏகப்பட்ட என்ன நம்ம வேண்டி நடக்கணுமோ அனைத்தும் தில்லைமா காளியம்மன் எங்களுக்கு அருள் பாவிக்கும். அதனால் மூணு நாள் திருவிழாவும் ரொம்ப வெகு விமர்சையாக நடக்கும். மூணு நாள் பெட்டியில் எடுத்து வச்சு மறுபடியும் தூக்கி உள்ளே தூக்கி வச்சுருவோம். வருஷம் வருஷம் நடக்கும் இது. மூணு நாள் ரொம்ப விமர்சையாக நடக்கும் இது.